Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். U G T R பொறுத்தவரையிலும் ரிசல்ட் வெளியாயிடுச்சு. ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவி லிஸ்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ற எதிர்பார்ப்பெல்லாம் தேர்வர்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தேர்வுகள் டிஆர்பிக்கும் அடுத்ததாக வந்து சிஎம் செல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒற்றை கோரிக்கைகள், தங்களோட தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது, நீங்கள் அதை அதிகப்படுத்தணும், அதை வந்து முதல்வருக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய தேர்வர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இது மிக மிக நியாயமான கோரிக்கை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஒவ்வொரு பணியிடங்களும் நிரப்பலை, வருஷத்துக்கு ஆயிரம் பணியிடம்னு பார்த்தா கூட எங்களுக்கு பத்தாயிரம் பணியிடமாவது போடணும் அப்படின்ற ஒற்றை கோரிக்கையை தான் எல்லாருமே வைக்கிறாங்க. இதை வந்து அரசாங்கம் கண்டிப்பாக செய்யணும். அரசாங்கமே முன் வந்து இதை செய்யணும். தேர்வர்கள் கோரிக்கை வச்சதுக்கப்புறமாவது செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடத்துலையுமே நூறுக்கு மேலே மதிப்பெண் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய பணியிடங்கள் எண்ணிக்கையை விட ரெண்டு மடங்கு அளவு நூறுக்கு மேலே மதிப்பெண் பெற்றவங்க இருக்காங்க. இதில் நூற்றி பத்து எடுத்து கூட ஒருத்தருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கலனா அவருடைய மனவேதனை எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இதில் நூற்றி பத்து மதிப்பெண் எடுக்கிறவர் ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் கொஸ்டினால் மட்டும் எடுக்கலை, நிறைய மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இந்த ஸ்டார் கொஸ்டின் போட்டதால் தான் இவ்வளோ மதிப்பெண் அதிகமாகிடுச்சு அப்படின்றத விட எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கடின உழைப்பால் இந்த மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தர் நூற்றி பத்து மதிப்பெண் பெற்றிருக்காருன்னா அவர் ஸ்டாரால் பத்து கொஸ்டின் கூட வந்திருக்கட்டும், அவர் நூறு மதிப்பெண் பெற்றிருந்தால் தான் அந்த நூற்றி பத்தை அவர் அடைய முடியும். அப்படின்ற சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு இவ்வளோ மதிப்பெண் பெற்ற தேர்வர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கலன்னா ரொம்ப மனவேதனை அதிகமாகும். இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து சிஎம் செல்லுக்கு கோரிக்கை வையுங்க, பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகமாக்க சொல்லுங்கள். நான் நூற்றி இருபது மதிப்பெண் பெற்றுட்டேன், எனக்கு பணி வாய்ப்பு கிடைச்சிடும், நான் ஏன் ஃபோன் பண்ணணும் அப்படின்ற நினைப்பில் இருக்காதிங்க. ஏன்னா வந்து ஒரு ஆயிரம் பணியிடமோ ரெண்டாயிரம் பணியிடமோ அதிகரித்தாங்கன்னா நம்மளுடைய தேர்வர்கள் தான் உள்ளே போக போகிறாங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல் மதிப்பெண் பெற்றவங்கள்லேருந்து எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக வந்து சிஎம் செல்லுக்கு உங்களுடைய கோரிக்கை வைங்க, பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகமாக்க சொல்லுங்கள். பணியிடங்கள் வந்து நிறைய பணியிடங்கள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக பணியிடங்கள் உருவாக்க வேணாம், இருக்கிற பணியிடத்தை நிரப்பினாவே வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு மேலே மதிப்பெண் பெற்ற நிறைய பேர் வந்து ஆசிரியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தேர்வர்களும் தங்களுடைய கோரிக்கையை வைங்க. தங்களுடைய குடும்பத்திலிருந்தும் சிஎம் செல்லுக்கு கோரிக்கையை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரசாங்கம் கூடுதலான பணியிடங்கள் நிரப்புறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். இதில் நிறைய மதிப்பெண் பெற்றவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, நிறைய மதிப்பெண் பெற்றவங்களுக்கும் சாதகமான அம்சம் அமையும். ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பள்ளிகளிலே பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தரும் கால் பண்ணி உங்களோட கோரிக்கையை வச்சுட்டே இருங்க. இதுதான் வந்து பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு. அதனால் சிவி லிஸ்ட் வர்றதுக்குள்ளே அனைவரும் ஃபோன் செஞ்சு இந்த ஒற்றை கோரிக்கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.